Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இபுக் டைப்பிங் ஜாப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு புக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா $56 கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து மைண்டில் ஓடலாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைப்பிங்கே பண்ண தெரியாது, நான் எப்படி என்னுடைய சொந்த முயற்சியில் இபுக்கை வந்து நான் வந்து க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட வேண்டாங்க. ஆல்ரெடி ஒரு இடத்துல இபுக் வந்து இருக்குங்க. அந்த புக்கை டவுன்லோட் பண்ணி இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா $56 கொடுக்குறாங்க. ஸோ இதை $56 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த இபுக்கை டவுன்லோட் பண்ணி எப்படி இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து இன்கம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஜாப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் நம்ம உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா FEIYR.com. இந்த வெப்சைட்டில் தாங்க நம்ம ஆல்ரெடி இபுக்கை டவுன்லோட் பண்ணியிருக்கக்கூடிய இபுக்கை இந்த வெப்சைட்டில் நம்ம அப்லோட் பண்ணுறது மூலிமா ஒரு புக்குக்கு $56 கொடுக்குறாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்க போகுது, அதாவது பேசிவ் இன்கம் கொடுக்க போகுது. அது எப்படி பேசிவ் இன்கம்ங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டாபிக் உள்ள போகிறேன். பேசிவ் இன்கம் அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வாங்கி விற்கிறீங்க பார்த்தீங்களா, விற்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அந்த புக்கை வாங்கி படிக்கும்போது படிக்கும்போது உங்களுக்கு ஒரு சில கமிஷன்ஸ்லாம் இங்கே வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஆக்டிவ் இன்கம் கிடையாது. பேசிவ் இன்கம்னா ஒரு முறை செய்யும் வேலைக்கு வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். அதை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து எப்படி வந்து சைன் அப் ப்ராசஸ்ங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஜஸ்ட்டு உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இல்லைன்னா லேப்டாப் இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். டெய்லி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்காவது நீங்கள் வந்து போஸ்ட் போடணும், அதாவது அப்லோட் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்கும். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு நான் சொல்லிடுறேன். ரெகுலராக தொடர்ந்து இந்த விஷயத்தை நான் வந்து பண்ணுவேன். ஒரு நாளைக்கு மட்டும் நான் வந்து சைன் அப் பண்ணிவிட்டு புக்ஸை வந்து செல் பண்ணாமல் நான் என்னுடைய சொந்த முயற்சியில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவேன். நான் வந்து இந்த வெப்சைட்டில் பணத்தை வந்து பார்க்குற வரைக்கும், இன்கம் எடுக்கிற வரைக்கும் நான் வந்து ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் வந்து நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம், எலிஜிபிள். யாருக்கெல்லாம் சூட் ஆகாதுன்னு சொல்கிறேன். இந்த வெப்சைட்டில் நான் வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் நான் வந்து ஐடி போட்டு, அதாவது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி ஒர்க் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் வந்து பண்ண மாட்டேன். ஃபஸ்ட் டைம் எடுத்தோடனே எனக்கு வந்து இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து கிடைக்காது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து தேவை கிடையாது. இதுக்கப்புறமும் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்னென்ன டாபிக்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவருடைய பார்ட்னர்ஷிப், இவங்க யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா Amazon, YouTube, Google Play, TikTok இந்த மாதிரி பெரிய பெரிய டாப் கம்பெனிஸ் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டைஅப் பண்ணி இவங்களுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் வெப்சைட்டு. டெய்லி பேமெண்ட் கொடுக்குறாங்க. பக்காவாக பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். டாலர் கணக்கில் கொடுப்பாங்க. நம்ம இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து இந்த இந்தியன் வெப்சைட் கிடையாது, ஃபாரின் வெப்சைட்டுங்கிறதுனால நீங்கள் எந்த கண்ட்ரியில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணி இன்கம் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து கிளியராக வந்து சொல்லிடுறேன். இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேங்க. அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வாங்க. Sell your music and ebook அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மியூசிக்கை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து இபுக் மட்டும் தான் நான் வந்து டைப் பண்ணி வச்சுருக்கிறேன், அது வந்து இங்கே செல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ்டு காஸ்ட் வந்து இங்கே வந்து கிடையாது. அது வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஃபிக்ஸ்டு காஸ்ட் வந்து இங்கே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் profit you keep 80% of profit வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டெய்லி பேமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷனல் சப்போர்ட் டீம், ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு டீம் வந்து உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, 24 ஹவர்ஸும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் இருக்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கங்கிறத ஒன்ஸ் ஜஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இல்லை எடுத்தோடனே நீங்கள் வந்து கிளிக் பண்ணக்கூடாது என்றைக்குமே. ஏன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, கரெக்டுங்களா? அதனால் செக் பண்ணி பாருங்கள். மியூசிக் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, how to ஒர்க்குன்னு இருக்குது, எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணலாம், எப்படி ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, வீடியோஸாகவே இருக்குது யூடியூப்பில். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்குள்ளே வரலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகே, சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் டேட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணணுங்க. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து உங்ககிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சப்மிட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி, நீங்கள் உங்களுடைய பேர் போட்டு பக்கத்தில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ உங்களுடைய மொபைல் நம்பரோ கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது உங்களுடைய பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாஸ்வேர்டுமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுடைய செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ், நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கோங்க. பர்சனல் டேட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி நேம் தான், நீங்கள் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணலை, பர்சனலாக தான் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து பர்சனலே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நான் வந்து மேல்னா மேல் கொடுத்துக்கோங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. ஜெண்டர் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய date of birth, contact data வந்து உங்களோட இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, இல்லை மியூசிக் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுல இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, இல்லை சிடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, ஆடியோ புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த விஷயங்களை உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. தேவையில்லாத கிளிக் பண்ணிங்கன்னா மாட்டிக்கிறீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க யாரும், கரெக்டுங்களா? ஆன்லைனும் சரி ஆஃப்லைனும் சரி. இந்த இடத்துல நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் கொடுக்குறேன். Publishing e book, YouTube multi channel network அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொடுத்து இந்த இடத்துல சப்மிட் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோங்க. கன்கிராச்சுலேஷன் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து இன்டிமேஷன் கொடுக்குறாங்க. You just have open to your new user account successfully. This is a first step to publish your own project on the internet. First எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து காப்பி பண்ணியோ இல்லை வந்து யார்கிட்டயாவது வந்து சுட்டோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்மளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாகவே பண்ண தெரியாது எந்த விஷயமே. அதையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காப்பி பண்ணுறது? காப்பி பண்ணாலும் வடிவேல் காமெடி சொல்லுவாங்க இல்லையா, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்காக பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு இல்லீகலான விஷயம் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்க போகிறேன். அதனால அந்த புக்ஸ் இ புக்கை நம்ம வந்து எங்கே போயிட்டு ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். இ புக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாலாம் நம்ம எங்கேயுமே ஆன்லைனில் கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். ஒரு சில வெப்சைட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அது வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்குன்னா குறிப்பிட்ட டைமிங்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்கை எனக்கு வீடியோக்கு கீழே வச்சுருக்கேன். அந்த வெப்சைட் நேமை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை. அந்த லிங்க்கு கூட நான் வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணுறேன். இல்லைனா நம்ம Telegram channel இருக்குது பார்த்தீங்களா, இ புக்னு சொல்லிட்டு ஒரு Telegram channel இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெகுலராக எனக்கு கிடைக்கக்கூடிய புக்ஸ் நான் வந்து கண்டிப்பாக வந்து ஆர்டிக்கெலாம் நிறைய படிப்பேன். அந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்ஸ்கிரைபருக்காகவே நான் வந்து ஷேர் பண்ணுவேன். டவுன்லோட் பண்ணி நான் படித்து முடிச்சுட்டு வேஸ்ட்டாக தான் இருக்கும் பிடிஎஃபாக. அதை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு அந்த Telegram channel open பண்ணது இப்போ யூஸ்ஃபுல் ஆகுது, கரெக்ட்டுங்களா? ஏன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், அதை அப்படியே விட்டுருப்போம். ஆனால் அது அடுத்தடுத்த டைமிங் ஃபியூச்சரில் வந்து யூஸ் ஆகும். இந்த சேனல் வந்து இப்போ யூஸ் ஆகுது. அதுக்கான லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன். அந்த சேனலை போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு புக்காக தான் அதில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்கிறாங்க. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய மெயிலுக்கு போனீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டோடைய சைன்அப் வந்து ப்ரொசீஜர் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மெயிலை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். உங்களோட இமெயில் ஐடியில் வந்து ஒரு லிங்க் வந்திருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல click here to activate your account அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து டாப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்கள் நேமுக்கு மேலே இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. கம்ப்ளீட் பண்ணால் தான் இவங்கக்கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்கள் வந்து எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிறதுனால இந்த இடத்துல இந்தியாங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு என்னுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் 2க்கு போகும். அதில் என்ன சொல்கிறாங்களோ இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். 5 வரைக்கும், ஸ்டெப் 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டெப்பையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இன்கம்காக வந்திருக்கோம், வேலை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். அதனால் புக்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிடிஎஃபாக இருக்கக்கூடிய புக்கை வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஏ நியூ இ புக்குன்னு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய புக்கை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அது என்ன டாப்பிக்கு என்ன டைட்டில் அப்படிங்கிறத கரெக்டாக பக்காவாக கொடுக்கணும். இ புக்ஸு டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட்டை நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனல் வீடியோக்கு இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த வெப்சைட் தான் இது. இதில் ஏகப்பட்ட புக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கிறாங்க. எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஃப்ரீ யூஸருக்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 புக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு இமெயில் ஐடியில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் உங்கள்கிட்ட எப்படியுமே 2-3 இமெயில் ஐடி வச்சுருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் இதில் லாகின் பண்ணி போட்டு நீங்கள் வந்து ஒரு 10 10 புக்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நிறைய புக்ஸ்லாம் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புக் வந்து சேல் பண்ணணும். எல்லாருமே எல்லா புக்கையும் படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆத்தர்னா ஆத்தர் புக்கு, அஃபிலியேட் மார்க்கெட்டிங், இப்போது ட்ரெண்டிங்க்கு என்ன புக்கு வந்து மக்கள் வந்து அதிகமாக படிக்கிறாங்கங்கிறத கூகுள் சர்ச் பண்ணுங்கள். எது இ புக்கில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான கண்டென்ட் ரெடி பண்ணுங்கள். இப்போல்லாம் ஆண்டர்பிரினர் மார்க்கெட்டிங்லாம் ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங், அஃபிலியேட் மார்க்கெட்டிங்லாம். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஃபிட்னஸ் ரொம்ப நல்லா போகும், ஃபினான்சியல் நல்லா போகும், ஃப்ரீலான்சிங் நல்லா போகும், கேமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக போகும். அதனால் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எது மார்க்கெட்டில் நல்லா அதிகமாக போகுதோ, எது டிமாண்ட் இருக்கோ அதை செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அந்த புக்கை வந்து டவுன்லோட் போடுங்க. டவுன்லோட் போட்டுட்டு இந்த இடத்துல வந்து க்ரியேட் ஏ நியூ புக் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல 3 ஸ்டெப்பு தான் கம்ப்ளீட் பண்ணணும். செலக்ட் புக்கு, அப்லோட் பண்ண போகிறீங்க, பப்ளிஷ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் சிம்பிள் கான்செப்ட்டு. இந்த இடத்துல உங்களுடைய பயோ, அதாவது உங்களுடைய இன்ஃபர்மேஷனை தவிர உங்களுடைய புக்கு, நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆத்தரை பற்றி எழுதிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆத்தருடைய புக்கு அது என்ன பேர், எப்படி லான்ச் ஆச்சு, யார் எழுதுனது, எந்த டேட்டில் வந்து எழுதப்பட்டது, எவ்வளோ நீங்கள் வந்து இந்த புக்கை வந்து விற்க போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்குறாங்க. பப்ளிஷர், நீங்கள் புதுசாக நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு புது யூஸராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பேர் வந்து ஃபஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரியேட் ஏ நியூ பப்ளிஷர்னு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பேர் க்ரியேட் பண்ணிவிட்டு டைட்டில் கொடுத்துக்கோங்க, சப் டைட்டில் கொடுத்துக்கோங்க, ஆத்தர் நேம் கொடுத்துக்கோங்க, கான்ட்ரிபியூஷன் கொடுத்துக்கோங்க, லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க, ரிலீஸ் டேட்டு கொடுத்துக்கோங்க, ப்ரைஸ், உங்களுடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோக்கு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் புக் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபாரினர்ஸாகவே இருந்தாலும் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டை தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஃபாரினர்ஸ் நல்லா அதிகமாக வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அதிகமான விலைக்கு நம்ம வந்து விற்றுறக்கூடாது. ஓகேங்களா? வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லாபம் கம்மியாக வச்சு பார்த்து இது செல் பண்ணால் தான் நம்மளுக்கு அதிகமாக வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? ஒரிஜினல் லாங்குவேஜ், டிஸ்கிரிப்ஷன், கீவேர்ட், மக்கள் சர்ச் பண்ணாங்கன்னா, பீப்புள் சர்ச் பண்ணாங்கன்னா உங்கள் புக்கு வந்து ஒரு டாப்பில் போய் நிற்கிற மாதிரி. ஆத்தர் டிஸ்கிரிப்ஷன், பேஜஸ் எவ்வளோ இருக்குது, லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு லேஅவுட்டா இல்லை ரிஃப்ளெக்டட் லேஅவுட்டான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு கீழே ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் வந்து சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சாரி கண்டினியூஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ப்ரொசீஜராக கேட்குறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய புக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும்.
இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமான விஷயத்தை நோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகே, இந்த புக்கை நான் வந்து சப்மிட் பண்ணிட்டேன், எனக்கு உடனே வந்து பணம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஏன்னா அந்த வெப்சைட்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், அதாவது பீப்புள் வந்து படிக்கிறாங்களே உங்கள் புக்கை வியூ பண்ணி, அவங்க வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து காசு கிடைக்கும். அதில் இவங்க கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு உங்களை வந்து கொடுக்குறாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. ஸோ இதில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன். நம்புறனால பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவே போட்டிருக்கோம். ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் பார்க்க வைங்க, அவங்களையும் ஹாப்பியாக இருக்க வைங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது மூலியமாக கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, ப்ரைவேட் வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அதாவது ஆன்லைன் ஜாப் தேடிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஜாப் சீக்கிரம் இருந்தீங்கன்னா அந்த சேனலில் போயிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். நிறைய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் ஒரு நாளைக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறீங்க. நிறைய ஜாப்ஸ் வருது, அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.